திருக்குமரனடியார் திருச்செந்தூர் சண்முகனை வழிபட்ட ஜகவீர கட்டபொம்மன், இரத்தின பதக்கம் அணிவித்த வீரபாண்டிய கட்டபொம்மன். மாயஞ்சிந்தை மகிழும் மருகா, மாயஞ்சிந்தை மகிழும் மருகா, குரவர் இளவஞ்சி மருவும் அழகா, மாயஞ்சிந்தை மகிழும் மருகா, குரவர் இளவஞ்சி மருவும் அழகா, அமரர் சிறை சிந்தகசுரர் கிளை வேரோடு மடிய அடுதீரா. திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே என்ற திருப்புகழ்படி அசுரர்களை வேரோடு களைத்த எம்பிரான் செந்திலாண்டவன் திருக்கோயில் கொண்டருளியுள்ள செந்திலம்பதியில் அன்று ஏழாம் திருநாள். மிக்க கோலாகலமாய் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. முருகப்பெருமான் வலம் வந்து பிள்ளையன் மண்டபத்தில் எழுந்தருளி அங்கு பிள்ளையன் பரம்பரையைச் சேர்ந்தவர்களின் மண்டகப்படியான அபிஷேக ஆராதனைகளை பெற்றுச் செல்வது வழக்கம். அந்த பரம்பரையில் வந்த வடமலையப்பிள்ளை அதற்குண்டான சகல ஏற்பாடுகளும் செய்துவிட்டார். சொல்லப்போனால் மற்ற வருடங்களை விட அந்த வருடம் கூடுதலான வகையிலேயே ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சுவாமி கோயிலை விட்டு கிளம்பிவிட்டார் என்ற குதூகலத்துடன் இங்கும் அங்கும் சென்று ஏற்பாடுகளில் ஏதேனும் குறைகள் உண்டா என்பதை மேற்பார்வையிட்டுக் கொண்டிருந்தார். மேல்மூச்சு வாங்க ஓடி வந்த நண்பர், பிள்ளை, நாம் ஒரு இக்கட்டில மாட்டிக்கொண்டோம் என்றார். என்ன தொந்தரவு என்றார் பிள்ளை. பாஞ்சாலங்குறிச்சியிலே இருந்து வீரபாண்டிய கட்டபொம்மதரை பரிவாரங்களோடு வந்திருக்காரு. அவர் கட்டிய மண்டபத்திலேதான் இன்னைக்கு சண்முகர் இறங்கணும் என்று சொல்கிறார். கோயில்ல தர்மகத்தா குருக்கள் மாருங்களெல்லாம் ஒன்னும் சொல்ல முடியாம தவிக்கிறாங்க. அப்படியா?
அவன் அரசனாச்சேயா, நாம் எப்படி எதிர்க்க முடியும்? முருகா, செந்தில் ஆண்டவா, இது என்ன சோதனை? இத்தனை வருஷமா இல்லாத புது வழக்கம். நீ இங்க இறங்காம அங்க போய் விடுவாயா? உன் திருவருள் அப்படியானால் நாங்க என்ன செய்ய முடியும்? முருகா, இதோ பாரு, எத்தனை புஷ்பம் எத்தனை சாமான்கள் சேகரம் பண்ணி வைத்திருக்கேன் அப்பா. இவ்வளவையும் நான் என்ன செய்வது? உனக்கேனப்பா திடுமென்று என் மீது இவ்வளவு கோபம்? நான் என்ன தப்பு செய்தேன் சொல்லுப்பா. நீ இறங்கவில்லையானால் எங்க குடும்பத்துக்கே ஏற்பட்ட ஒரு களங்கமாயிடுமே. ஏதோ அபசகுணம் மாதிரியெல்லாம் ஏற்பட்டுவிடும். கந்தா, சண்முகா, உன் காலை பிடித்து கெஞ்சுகிறேன், என்னை கைவிட்டு விடாதே அப்பா. வேறு ஆளென்றால் சண்டை போடலாம், மத்தியஸ்தம் வைக்கலாம். பாஞ்சாலங்குறிச்சி மன்னனுடன் எப்படி மோத முடியும்? முருகா, நீ இங்கு இறங்கவில்லையானா எனக்கு தாங்காது, என்னால் அதை பொறுக்க முடியாது. சண்முகா, செந்தில் ஆண்டவா என்ற நா தழுத்த பிள்ளை விம்மி விம்மி அழுதே விட்டார். சோகமே உருக்கொண்டு மண்டபத்தில் ஓர் மூலையில் அமர்ந்து விட்டார். அரசன் ஆணை, அவர் மண்டபத்திற்கு சண்முகன் வந்திறங்கப் போகிறார் என்றவுடன் அரச பரிவாரங்கள் அந்த மண்டபத்தில் எல்லா ஏற்பாடுகளையும் குறைவரச் செய்தனர். அரசனும் தன் மண்டபத்தில் வந்திருந்தான். பிள்ளையின் மண்டபத்தை தாண்டித்தான் அந்த மண்டபத்திற்கு போக வேண்டும். அதோ சுவாமி வந்துவிட்டார். மேள தாளங்களும் செந்திலாண்டவனுக்கு அரோகரா என்ற சப்தங்களும் வானை பிளந்தது. சட்டென்று எழுந்த பிள்ளை வாயிலுக்கு ஓடினார். தூரத்தில் வரும் பெருமானை பார்த்தார். மடை திறந்த வெள்ளம் போல் கண்களில் கண்ணீர் பெருகிற்று. கைகள் நடுங்க கரம் குவித்து நின்றார். பிள்ளை அவர்களின் மனக்கலக்கத்தை கண்ட அவர் சுற்றமும் நட்பும் ஏதும் சொல்ல முடியாமல் விழித்தனர். ஒரு சிலர் பரம நம்பிக்கையுடன் ஞானபண்டிதன் கைவிடமாட்டான் என்றனர். சிலர் கண்மூடி பிரார்த்தனை செய்தனர். தூய பக்தி பரமனிடம் தூது போயிற்று. நம்பிக்கையும் பிரார்த்தனைகளும் அதற்கு பரிவாரமாக அமைந்து பின் சென்றன. முக்கண்ணனின் நெற்றிக்கண்ணில் உதித்த பெருமானின் கடைக்கண் வீக்ஷண்யத்தை பெற்று குதூகலித்தன. என்ன அண்ணே, மழை வரும் போலிருக்கிறதே என்றார் ஒரு அன்பர். ஆமா, பத்து நிமிஷத்துக்கு முன் ஒன்னும் காணோம், எப்படி அதுக்குள்ளார இப்படி இருண்டு குமுறுது என்றார் மற்றவர். எல்லோரும் ஆச்சரியமுடன் வானத்தை பார்த்தனர். கண்மூடி திறப்பதற்குள் அந்த அற்புதம் நிகழ்ந்தது. பேய் மழையும் காற்றும் எங்கிருந்து வந்தது என்று தெரியாமல் அடித்துச் சொரிய ஆரம்பித்தது. கட்டபொம்மன் தன் மண்டபத்திலிருந்து ஓடி வந்தான். சண்முகன் நனைந்து விட்டால் என்ன செய்வது? திருப்பூச்சக்கர குடைகளும் ஆலவட்டம் கொடிகள் விருதுகள் ஜெயபேரிகை மேளம் எல்லாமே தண்ணீரில் நனைந்தால் கெட்டு விடுமே, ஏதாவது உடனே ஏற்பாடு செய்ய வேண்டும். ஜனங்கள் சிதறி ஓடினர். பெரும்பாலோர் பிள்ளையன் மண்டபத்தில் ஒதுங்கினர். பகவான் பிள்ளையன் மண்டப வாசலுக்குள் ஓட்டமும் நடையுமாக வந்துவிட்டார்.
தூய பக்தி அவரை கட்டி இழுத்து வருகிறதா அல்லது துரத்துகிறதா என்ற நிலையில் ஓடி வந்தார். பண்பட்ட கட்டபொம்மன் உள்ளத்தில் பளிச்சென்று உண்மை மின்னியது. ஆம், நம் பகட்டும் படை பலமும் அரச ஆணையும் அண்ணல் முன் எம்மாத்திரம். அவன் கருணையை இவற்றால் பெற முடியாது. இத்தனை வருடமாக நடந்த முறையை நாம் மாற்ற நினைத்தது மடத்தனமே. வாசலில் கரம் குவித்து சோகமே உருவான பிள்ளையை பார்த்த குறுநில மன்னன் குறுகிப் போனான். அரசன் என்ன சொல்வானோ, எப்படி அரச மண்டபம் வரை பகவானை அழைத்துச் செல்ல முடியும்? ஒவ்வொரு வினாடியும் ஒரு யுகமாக கழித்தனர் பக்தர் குழாம். பரபரப்பும் பக்தியும் ஒன்றை ஒன்று மிஞ்ச மோதிக்கொண்டன. ஏன் நிக்கிறீங்க, இறங்குங்க இந்த மண்டபத்திலேயே என்று கர்ஜித்தான் கட்டபொம்மன். பக்தர்கள் பரவசப்பட்டு போயினர். கருணாமூர்த்தி செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா, ஞான பண்டிதனுக்கு அரோகரா, வீரபாண்டிய கட்டபொம்மதுரை வாழ்க வாழ்க, மன்னன் பெருமான் வாழ்க வாழ்க என்று விண்ணும் மண்ணும் அதிர முழக்கமிட்டனர். பிள்ளையாண்டான் மண்டபத்திலேயே பகவான் இறங்கியது எல்லோர் மனதிலும் ஓர் அலாதியான திருப்தி. மன்னன் பிள்ளையை அணைத்துக் கொண்டு மற்ற பக்தர்களில் ஒருவராய் ஒன்றிப்போய் அங்கு நடந்த ஆராதனைகளில் கலந்து கொண்டார். தீபாராதனை முடிந்தது. சட்டென மழை நின்றது. கருத்து இந்த ஆகாயம் வெட்க வெளியாயிற்று. மழை பெய்த சுவடே தெரியாமல் எல்லாம் ஒரு நொடியில் மறைந்ததை பார்த்தா ஜனங்கள் கண்கண்ட தெய்வமப்பா நம்ம முருகன் என்று ஆச்சரியம் கலந்த பக்தியில் திளைத்தனர். தன் மண்டபம் திரும்பிய வீரபாண்டியன் கண்முன் படச்சுருள் போல் பழைய ஞாபகங்கள் உருண்டன. ஆம், தம் தகப்பனார் ஜெகவீர கட்டபொம்மன் எத்தனை தரம் சொல்லியிருக்கிறார் செந்தில் ஆண்டவனின் அற்புத செயல்களை பற்றியும் அவர் சக்தி பிரவாகத்தை பற்றியும். சிறு பிராயத்தில் தன் தகப்பனாருடன் தரிசனத்திற்கு வந்ததெல்லாம் ஞாபகத்திற்கு வந்தன. ஆம், தகப்பனாரின் பக்தி பெருக்கு, அவரின் பவ்யமும் பரிவும் நமக்கிருக்கிறதா என்று எத்தனை தரம் தாம் நினைத்ததுண்டு. கட்டபொம்ம பரம்பரையில் நாற்பத்தி ஆறாவது அரசனாக அரியணையை ஏறியவன் ஜெகவீர கட்டபொம்மன். அவர் எத்தனை அறச்சாலைகளை எழுப்பிவிட்டார். எங்கு திரும்பினாலும் பஜனை மடங்கள், கலா நிலையங்கள். தான் அரியணை ஏறிய சமயத்தில் நாட்டிலிருந்த கொந்தளிப்பை பற்றி சொல்வாரே. எங்கும் திருட்டு, கொலை, கொள்ளை அவற்றை சமாளிக்க என்ன பாடுபட்டிருப்பார். கொள்ளையரும் சுயவாளிகளும் நிறைந்து நின்ற சமூகம். அப்பாவிகளை என்ன பாடுபடுத்திவிட்டனர். இப்பொழுது அந்த கயவர்கள் கூட திருந்தி நல்வழியில் வந்திருக்கிறார்கள் என்றால் தன் தந்தையின் தீர்க்க தரிசனம் எப்படிப்பட்டதாக இருந்திருக்கும். அவர் சாதனையெல்லாம் இந்த செந்தில் ஆண்டவன் அருள்தான் என்பாரே. வரும்போதெல்லாம் எத்தனை ஆபரணங்கள் முருகனுக்கு கொண்டு வருவார். இங்கு நடக்கும் பிராதக்கால பூஜை, உச்சிகால பூஜை, நிறை அலங்காரம், சாயரக்ஷை, அர்த்தசாமம் என்ற எல்லாவற்றிற்கும் எவ்வளவு பொருளை அள்ளித் தந்திருக்கிறார்.
மானியங்கள்தான் எவ்வளவு! அப்படி அவர் செய்ததில் நூறில் ஒரு பங்கு கூட நான் செய்யவில்லையே. இந்த மண்டபம் கட்டியதை பெரியதாக நினைத்து ஆண்டாண்டு தோறும் நடக்கும் முறையை மாற்ற எண்ணங்கொண்டேனே என்று அவர் மனம் புழுங்கியது. கோயிலிருந்து நகரா முழங்கியது. ஆஹா, தந்தை இருந்த காலத்தில் இந்த நகராவுக்குத்தான் எத்தனை மதிப்பு! ஆண்டவன் சன்னதியில் உச்சிகாலம் நடக்கும்போது நகரா கோயிலுக்குள் முழக்குவர். அதைத் தொடர்ந்து நகரா மண்டபங்கள் என்று செந்திலாண்டவன் கோயிலிலிருந்து பாஞ்சாலங்குறிச்சி வரை சுமார் ஐம்பது மைல் நகரா சப்தம் கேட்கக்கூடிய இடைவெளியில் கட்டப்பட்டிருந்த மண்டபங்களிலிருந்து நகராக்கள் ஒன்றன் பின் ஒன்றாக சங்கிலி கோத்தால் போல் முழங்கிக் கொண்டே போகும். பாஞ்சாலங்குறிச்சியின் அரண்மனை வாயில் நகரா முழக்கம் கேட்ட பிறகே தன் தந்தை, ஆஹா, செந்தில் ஆண்டவனுக்கு உச்சிகாலை பூஜை முடிந்து விட்டது, முருகன் சாப்பிட்டு விட்டான், இனி நானும் ஆகாரம் எடுத்துக்கொள்ளலாம் என்று சாப்பாட்டிற்கு செல்வார். உச்சிகாலம் ஒரு நாள் கூட தாமதமாகாமல் கோயில் அர்ச்சகர்கள் அதிலேயே கண்ணும் கருத்துமாக இருப்பார். அரசன் நகராசப்தம் கேட்காமல் சாப்பிட மாட்டான் என்பது அவர்களுக்கு தெரியும். திங்கட்கிழமை தோறும் நாங்கள் கோவிலுக்கு நடுவில் வந்தாலும் வராவிட்டாலும் இலை விபூதி பிரசாதம் அஞ்சல் முறையில் கொண்டுவர குதிரை வீரர்களை நிறுத்தியதும் விபூதி வந்ததும் அதை தன் தந்தை பயபக்தியுடன் வாங்கி தரிப்பதையும் எவ்வளவு நாட்கள் அவர் பார்த்திருக்கிறார். தன்னுடன் தன் தம்பிகள் இருவரான ஊமைத்துரை, துரைசிங்கம், தங்கைகள் இருவரான ஈஸ்வர வடிவு, துரைக்கண்ணு ஆகிய எல்லோரையும் கூட்டி வைத்து செந்தில் ஆண்டவனின் திருவிளையாடல்களை அந்த பிஞ்சு மனங்களில் பதியச் சொன்னவையெல்லாம் நினைவிற்கு வந்தன. அதில் முக்கியமானது அந்தணர் காசியின் கதைதான். காசி ஒழுக்கமுடைய அந்தணர், தவச்சீலர், முருக பக்தியில் திளைத்தவர், செந்தில் ஆண்டவனிடம் சிறந்த பற்று கொண்டவர். அவர் வாழ்க்கையில் ஒரு சோதனை. நன்றாக வாழ்ந்தவருக்கு நடுவில் வந்த வினை இரு கண்களையும் குருடாக்கியது. நன்றாக வாழ்ந்தபோது செந்திலாண்டவன் திருக்கோயிலுக்கு போகாமலேயே இருந்துவிட்ட அவருக்கு தன் கண்கள் இரண்டும் ஒளி இழந்தவுடன் எல்லா மருத்துவர்களாலும் கைவிட்ட பின் எப்படியும் அங்கு சென்று அங்க பிரதட்சிணம் செய்ய வேண்டுமென்ற ஒரு பெருத்த அவா. சதா முருகா சண்முகா, என் வாலிப காலத்தில் தடித்தனமாக இருந்து விட்டேன். இந்த வயோதிகத்தில் கண்களை இழந்து நிற்கிறேன். என் அறிவிற்கண் திறந்து விட்டது. உன் கழல் அடிகளை சேவிக்க அருள் செய் அப்பனே என்று மனமுருக வேண்டுவார். வேண்டுவோர்க்கு வேண்டுவென அளிக்கும் வள்ளல் அந்த அந்தணரையும் தன்னிடம் அழைத்துக் கொள்ள அருளினார். உறவினர் ஒருவர் திருச்சீரலைவாய் செல்வதாகவும் அவரை அழைத்துப் போவதாகவும் கூறி அழைத்துச் சென்றார். முறையாக தீர்த்தமாடி திருநீறு அணிந்து ஆலயத்தில் வீழ்ந்து புரண்டு பிரதட்சிணம் வந்து பக்தியுடன் சன்னதி அடைந்தனர்.
இதுதான் அப்பன் சன்னதி, சேவியுங்கள் என்றதும் ஊனக்கண்ணை இழந்த அந்தணர் இச்சையை கொடுக்கும் உலகப் பொருட்களை பார்க்க முடியாத தான் மனம் குவிந்து உள்ளமுருக அத்தனை வேண்டினார். ஒரு வாரமாக இதே ரீதியில் அந்தணரின் சேவை நடந்தது. காக்க கடவியணி காவாதிருந்தக்கால் ஆர்க்கும் பரமான் அருமுகவா, பூக்கும் கடம்பா முருகா கதிர்வேலா நல்ல இளங்கான் இறங்கா இனி என்று நக்கீரன் பாடினான் அன்று. நான் இன்று பாடுகிறேன். எத்தகைய பாதகங்கள் செய்தாலும் தன்னை தஞ்சமென வந்தவனை காப்பதையே கடமை எனக் கொண்ட கருணை வள்ளலல்லவா நீ? நான் என்ன பாவம் செய்தேன்? இப்படி தட்டு தடுமாறி நிற்க தயை செய்ய மாட்டாயா என்று தழுதழுத்த அந்தணரின் ஒரு கண் பளிச்சென்ன தெரியலாயிற்று. ஆஹா முருகா, செந்தில் ஆண்டவா, நீ கருணைக்கடல், எனக்கு கண் தெரிகிறது என்று மகிழ்ச்சி ஆரவாரம் செய்த அந்தணர் எப்படியும் முருகன் மறுகண்ணையும் தெரிய வைத்து விடுவான் என்ற நம்பிக்கையில் இன்னும் சில மாதங்கள் அங்கு தங்கி விடாமல் விரதங்களை அனுஷ்டித்தார். ஓர் நாள் அந்தணர் கனவில் அத்தன் தோன்றினான். மற்ற கண் தெரிய வேண்டுமானால் நம்மை உள்ளும் புறமும் தூய்மை கொண்டு அன்போடு பூஜிக்கும் கட்டபொம்மனை பொய்க் காண் என கூறி மறைந்தார். ஆனந்தம் கொண்டார் அந்தணர். அரசனை எங்கு போய் எப்படி பார்ப்பது? கண்டவர் எல்லோரையும் விசாரித்தார். பலரும் பலவித உபாயங்கள் சொல்லினர். ஏன் சாமி இவ்வளவு கஷ்டம்? கட்டபொம்மரே இன்று சாமி கும்பிட வந்திருக்கிறாரே, இங்கேயே பார்த்திடுங்க என்றார் ஒருவர். அவரே இங்கு வந்திருக்கிறாரா? என்ன பாக்கியம் என்று சந்தோஷமடைந்த அந்தணர் எப்படியும் அரசனை பார்த்து விடுவது என்று அவர் தங்கும் விடுதிக்கு முன் காத்திருந்தார். மாலை நேரம். காலையிலிருந்து காத்திருக்கும் அந்தணரை பார்க்க அரசன் அனுமதி கொடுத்தான். தனக்கு செந்தில் ஆண்டவன் ஒரு கண் கொடுத்ததையும் மறுகண்ணை கட்டபொம்மன் மூலம் பெரும்படியும் அருளியதையும் விவரித்தார். திருவாரூரில் பிறந்தோல் எல்லோருமே என் கணத்தார் என்று தியாகேசன் அருளியது போல் முருகனருள் பெற்ற இந்த ஏழை அந்தணனும் நம்மை சார்ந்தவனே என்று நினைத்தார் அரசர். காலையில் கோயிலில் சந்திப்பதாக கூறி விடை கொடுத்தான். இரவு அரசன் ஊன் கொள்ளவில்லை, உறக்கமும் இல்லை. ஆறு எழுத்தை விடாமல் ஜபித்தான். அப்பனே முருகா, நான் உன் அருள் கடாட்சம் பெற அவ்வளவு தகுதி வாய்ந்தவனா? என் மூலம் அந்தணருக்கு மற்ற கண்ணை அருளப் போகிறாயா என்றெல்லாம் சிந்தித்திருந்தார். கோயிலில் ஒரே கூட்டம். அரச பரிவாரங்கள் வேறு அத்துடன் சேர்ந்து கொண்டது. அந்தணர் அரசன் முன் ஆஜர்படுத்தப்பட்டார். ஜெகவீர கட்டபொம்மன் அந்தணரின் இருண்ட கண்ணை தன் கையால் மூடினார். திருக்கைவேல் வடிவழகிய பெருமானாகிய இச்செந்திலாண்டவன் கருணையில் உமக்கு கண் தெரிய வேண்டுமென்று இருந்தால் அதன்படியே நடக்கட்டும் என்று கூறி கைகளை எடுத்தான்.
அந்தணர் முருகா என்று மகிழ்ச்சியில் குதித்தார். மன்னன் காலை தொட்டு கும்பிட்டு, மன்னர் பிரானே, நீரே தெய்வம் என்று சிலாகித்தார். கூட்டம் வானை பிளக்க முருகா முருகா என்று கூவினர். தலையில் கை கூப்பினர். இரண்டு கண்ணும் தெரிந்த அந்தணர் தலைமேல் கைகூப்பி, செந்திலாண்டவா, ஞான பண்டிதா, சண்முகா என்று பக்தி பரவசத்துடன் குதித்து குதித்து ஆடினார். பார்த்தவர்களுக்கும் பரவசம் ஏற்பட்டது. அங்கொன்று இங்கொன்றுமாக ஆவேசம் கொண்டு ஆடினர் சிலர். ஜெகவீர கட்டபொம்மர் வாழ்க வாழ்க, முருகன் அருள் பெற்ற பாஞ்சாலங்குறிச்சி மன்னர் வாழ்க வாழ்க என்று மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். மன்னரின் உடம்பெல்லாம் புலகாங்கிதம் மேய, கண்களில் பனிசோர ஆண்டவன் சன்னதியில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்தார். அத்தா, அப்பனே, அருள் கொட்டும் பெருமானே, ஆறுமுகத்தேவா, என் உடல் பொருள் ஆவி எல்லாவற்றையும் உன் காலடியில் இட்டேன். இனி நீ இன்றேல் நான் இல்லை. அப்பனே, எங்கும் பொறாமையும் பொய்யும் தலை விரித்தாடுகிறது. அரச குலத்தாருக்கு அதர்மத்தால் கேடு வருங்கால் என் சந்ததியை கயவர் கையில் சிக்கவிடாமல் அழித்துவிடு என்று வேண்டிக் கொண்டார். எப்படிப்பட்ட வேண்டுகோள்! கண் பெற்ற அந்தணர் கை நிறைய பொன்னும் பெற்றுச் சென்றார். வீரபாண்டியன் சிந்தனையிலிருந்து மீண்டார். அவர் மனத்திரையில் ஓடிய மேற்கண்ட சம்பவங்கள் சட்டென நின்றன. தான் தற்சமயம் செந்திலம்பதியில் இருப்பதையும் தன் நினைவலையில் மேற்சொன்ன தன் தகப்பனார் காலத்தில் நடந்த நிகழ்ச்சிகள் ஓடின என்பதை புரிந்து கொண்டார். பெரிய மருது என கூப்பிட்ட அரசன் முன் அவரது அந்தரங்க பணியாளன் வந்து நின்றான். குதிரையை தயார் செய், நாம் நாடு திரும்புகிறோம் என்றார். செல்லும் போதே ஓர் முடிவுடனே சென்றார். அடுத்து வந்த மாசிமக உற்சவத்தில் கலந்து கொள்ள தன் மனைவியுடன் திருச்செந்தூர் அடைந்தார் வீரபாண்டிய கட்டபொம்மன். ஆபரணங்களை அபரிமிதமாக அணிந்து வந்த மன்னர் அவ்வளவையும் கழற்றி முருகன் பாதத்தில் வைத்து, செந்தில் முருகா, இவையெல்லாம் உன்னுடையதே, தயவுசெய்து ஏற்றுக்கொள் என்று கசிந்து வேண்டினார். தன் கழுத்திலிருந்த நகைகளை அரசியார் கழற்றினார் வீரஜக்கம்மாள். வள்ளி நாயகின் பாதத்தில் சமர்ப்பித்தார். ஆனால் விலையுயர்ந்த ஒரு ரத்தின பதக்கம் அரசியால் மிகவும் விரும்பி அணியக்கூடிய ஆபரணம். அதை மட்டும் தன் கழுத்திலேயே நிறுத்தி கொண்டாள் அரசி. அன்றிரவு அரசன் கனவில் செந்திலாண்டவன் தோன்றினார். கட்டபொம்மா, நீயோ சகல ஆபரணங்களையும் கழற்றி என் காலடியில் போட்டாய். அதேபோல் உன் மனைவி செய்யவில்லை. ரத்தின பதக்கத்தை நிறுத்தி கொண்டு மற்றதை வள்ளிக்கு அளித்தாள். வள்ளியோ அந்த பதக்கமும் வேண்டுமென்கிறாள். நானோ ஆண்டி, நான் எப்படி அதை செய்து கொடுக்க முடியும் என்று குறுநகை காட்டி விஷப பார்வை பார்த்து மறைந்தான்.
அரசன் திடுக்கிட்டு எழுந்தான். ஜக்கம்மா என்று கூவினான். அரசி எழுந்து, என்ன சுவாமி, ஏன் இப்படி நடு இரவிலேயே எழுந்து பதறீங்க? கனவு கண்டீங்களா என்று வினயமுடன் வினவினாள். ஆம், கனவுதான் கண்டேன். என் ஆண்டவனே கனவிலே வந்தான் ஜக்கம்மா. உலகை படைத்து காக்கும் கடவுள் வந்தான் அம்மா. அகில புவனங்களையும் ஆளும் அத்தன் வந்தான் அம்மா. வந்தவன் என்ன கேட்டான் தெரியுமா? நீ ரத்தின பதக்கத்தை கொடுக்காமல் நிறுத்திக்கிட்டேயே, அதை நம் வள்ளியம்மை கேட்கிறாள் என்றாள் ஜக்கம்மா. நாம் என்ன தவம் செய்து விட்டோம் பார்த்தாயா? அவனுக்கு கிடைக்காத பொருள்களா இவையெல்லாம்? ஆனால் நம்மிடம் கேட்டு பெற்று ஆனந்தம் கொள்கிறானே என் அப்பன். நான் ஆண்டியப்பா, நான் எப்படி அந்த நகையை வள்ளிக்கு செய்து போட முடியும் என்று சொன்னான் ஜக்கம்மா. அவன் ஆண்டியாம், நாம் பெரிய சக்கரவர்த்தி இல்லையா? முருகா, சண்முகா, என் தகப்பனார் சொன்னது போல் நானும் கூறுகிறேன். என் உடல் பொருள் ஆவி எல்லாம் உன் காலடியில் சமர்ப்பிக்கிறேன். இனி நீ இன்றேல் நான் இல்லை. உலகில் அறநெறி தவறும் காலத்தில் என் சந்ததியை, என் குடும்பத்தை இவ்வுலகிலிருந்து அழித்து உன் அடி நிழலில் ஆட்படுத்திக் கொள்ள அப்பனே என்று இருந்த இடத்திலேயே விழுந்து வணங்கி வேண்டிக் கொண்டார். அரசியும் உடனே அந்த ரத்தின பதக்கத்தை கழற்றி அம்பாளுக்கு சார்த்த ஒரு பெட்டியில் வைத்து விட்டாள். காலை தரிசனம் கனிவுற நடந்தது. பதக்கம் அம்பாள் கழுத்தில் ஏறியது. பிரியா விடை கொண்டு ஊருக்கு திரும்பினார் அரச தம்பதிகள். இத்தனை நாட்கள் கண்டிராத மனச்சாந்தியும் சந்தோஷமும் அவர்கள் பரிணமிக்க வைத்தது. ஜெகவீர பாண்டியன் அடைந்த செவ்வேள் திருவடியை வீரபாண்டியனும் பின்னால் சென்றடைந்தான். வடக்கில் ஒரு சிவாஜி மன்னன், முகமத்திய அரசர்களுக்கு சிம்ம சொப்பனமாயிருந்தவன் பவானி அம்பாளிடம் பரம பக்தனாயிருந்தான் என்று நாம் படிக்கிறோம். அதேபோல் தென்னாட்டில் ஆங்கிலேய கம்பெனி படைகளின் கண்களில் விரலை கொடுத்து ஆட்டிய மாவீரன் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஓர் சிறந்த முருகபக்தன் என்பதை பார்க்க பரவசமடைகிறோம். இவர் பூஜித்த சண்முக விக்கிரகம் செந்தில் ஆண்டவன் தேவஸ்தான அலுவலகத்தில் ஒரு கண்ணாடி அலமாரியில் வைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்கிறார்கள். இவர் தகப்பனார் கட்டிய நகரா மண்டபங்கள் சில சிதிலமான நிலையில் இன்றும் காணலாம் என்கிறார்கள். இவர் விட்டு சென்ற மானியங்கள் செந்தில் பண்ணை என்ற பெயருடன் இன்னும் நிலைத்திருக்கின்றனவாம். விட்டு சென்ற ஆபரணங்கள் தேவஸ்தானத்தில் உள்ளது என்கிறார்கள். சரித்திரம் பேசுகிறது இவர் கும்பினியரால் தூக்கிலிடப்பட்டார் என்று. கடைசி வரை மனம் கலங்காமல் எதிர்த்த மாவீரன் வீர மரணம் எய்தியவன் கட்டபொம்மன். அவனை இரு கைகளாலும் வாரி அணைத்து தன் கடலடியில் எம்பெருமான் சேர்த்து கொண்டான் என்பதில் என்ன சந்தேகம்? அவர் தம்பியரும் தேவியரும் அவரை பின்பற்றி பெருமாள் திருவடி எய்தினர் என்பதில் எவ்வித கருத்து வேறுபாட்டிற்கும் இடமில்லை. வாழ்க கட்டபொம்மன் வம்சம், வளர்க முருக நாமம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.